ஒயரோட சித்தார்த்த வரதராஜன் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தார். அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதையே ரிவர்ஸ்ல பாருங்க. இதுலயே ரிவர்ஸ்ல ஒரு இஸ்லாமிய இளைஞன் தலைமை நீதிபதியின் பேர்ல செருப்பை தூக்கி வீசி எறிகிறான். நீங்கள் பாபர் மசூதி தீர்ப்பில் நீ இப்படிதான் எழுதியிருக்க தப்பா அப்படின்ட்டு. என்ன நடந்திருக்கும்? நீதிமன்றத்துக்குள்ள பூந்து ஒருத்தன் செருப்பு எடுத்து அடிக்கிறான், ஒருத்தன் வந்து உள்ள போராட்டம் நடத்துறான், பண்டில புடுங்குறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு சொல்ல, அதுக்கு அது கரெக்ட் தான், அது கண்டெம்ப்டுக்குள் தான் வரும். ஆனால் இவர் வேண்டாம்னாலும் கூட அதுக்கு யார் அனுமதி தரணும்? அட்டார்னி ஜெனரல் தரணும். தருவாங்களா அப்படின்னு தெரியல, போட்டிருக்காங்க. எனவே இந்த செய்தியில நமக்கு மீண்டும் மீண்டும் வருவது இந்த நேரத்துல நம்ம உரிய எண்ணிக்கையில் இருந்தால் இங்க ஏன் நம்ம சனாதனத்தை எதிர்த்து பேச முடியுது? நாம மெஜாரிட்டி, சனாதனத்தை எதிர்க்கிறவன் மெஜாரிட்டி தமிழ்நாட்டுல. என்ன கேட்டீங்கன்னா பட்டை கூட போட்டிருப்பான், நாமம் போட்டிருப்பான், கொட்டை கட்டிக்கிட்டு இருப்பான், எல்லாம் இருக்கலாம். ஆனா சனாதனத்தை எதிர்ப்பான். இந்த நிகழ்ச்சி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்தது. ஆறாம் தேதி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கழித்து இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். அது முதல்ல அந்த வழக்கு வந்தது வந்து பதினாறு செப்டம்பர். அது நிறைய என்னன்னா என்னுடைய புரிதல், இந்த இந்த செருப்பை தூக்கி ஷூவை தூக்கி எறிஞ்சான் பாருங்க, அவன் அந்த வழக்கு போடலன்னு என் கருத்து. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு. எனக்கு பார்த்ததை இதில் பார்க்கும்போது ரகேஷ் தலால் அப்படின்றவன் தான் அதை போட்டிருக்கான். அந்த வழக்கை நடத்தினவங்க A O R Sanjay Nooli and advocate Ahila வாலின்னு இருக்கு. இதில் அதை பார்த்தா எனக்கு இவன் வந்து வழக்கு போட்டதாக கூட எனக்கு தோணல. அது எனக்கு அது ஏன்னா இங்கே ரிப்போர்ட்டிங்கில் சரியா வரல. அது நடந்தது பதினாறு ஒம்பது, அதுக்கு இவன் வினையாற்றியது ஆறு பத்து. ஏன் வினையாற்றினானா, ஏற்கனவே நம்ம துணைத் தலைவர் சொன்னார். எனக்கு பதினாறு வந்த அன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்றாரு, அவர் சட்ட ரீதியாக அதை சொல்றாரு. இதற்கு தொல்லியல் துறை, தொல்லியல் துறையில் அவங்க மனு கொடுத்துருக்காங்க முன்னாடி. தொல்லியல் துறை வந்து அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்து. அப்போ தொல்லியல் துறைக்கான அதிகாரம் அது வந்து புரொடெக்டட் மோனுமெண்ட், அது ஜவாரி டெம்பிள் அப்படின்ட்டு கஜூரா அந்த அந்த டெம்பிள் பல கோயில்கள் அடங்கியது. அது யாரா நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே ரொம்ப கஜூரா டெம்பிள் ஃபேமஸ் ப பல காரணங்களுக்காக. அதனால் அதில் ஒரு டெம்பிள், அதில் ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய அதை வந்து பண்ண சொல்லி கேட்குறாங்க. அப்போ தொல்லியல் துறை சொல்லுது, நான் பண்ண முடியாதுங்க, இருக்கிறத அப்படியே வச்சு பழமையை காப்பது தான் தொல்லியல் துறையுடைய நோக்கம் அப்படின்னு இடுது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, இந்த அதிகாரம் ஏஎஸ்ஐ தொல்லியல் துறைக்கு தான் இருக்கு, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவுல இல்ல, ஓரலா சொல்றாரு, கோர்ட்டால பண்ண முடியாது, ஏஎஸ்ஐ பண்ணணும், நீ வேணா போய் கடவுள்கிட்ட முறையிடு, நீ சொல்ற எந்த கடவுள் சொல்றியோ விஷ்ணு கிட்ட முறை, இவ்வளவுதான் சொல்றாரு, இவ்வளவுதான் சொல்றாரு. இந்த நிகழ்ச்சி நடந்து அன்னைக்கு பதினாறாம் தேதி முடிஞ்சிடுது. அது அடுத்த அன்னைக்கே அன்னைக்கே தீர்ப்பு வருது. அவர் சொல்றாரு, இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அல்ல, இது பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்றார். வழக்கமா அந்த சொல்றது இந்த வார்த்தைகள் அதை சொல்லி அந்த வழக்கு அதோட முடிவுக்கு வந்துடுது. அதுக்கு அடுத்து என்ன நடந்ததுன்றது தான். இந்த செருப்பு அடிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த நிகழ்ச்சி நடந்த உடன் தொடர்ந்து ட்ரோலிங், இணைய வழி தாக்குதல், அதை நீங்க பாருங்க தயவு செய்து, இணைய வழி தாக்குதல், மிசைல் சர்க்கிள் ஏவுகணை தாக்குதல் மாதிரி இந்த சங்கிகள் தொடர் தாக்குதலை இதை நடத்துறாங்க. அதாவது இதை இதை சம்பந்தமாக அதனுடைய விளைவாக சீஃப் ஜஸ்டிஸ் ரெண்டு நாள் ஓப்பன் கோர்ட்ல இதை பத்தி விளக்கம் கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வந்து யார் எந்த மதத்தின் பேரிலும் எனக்கு காழ்ப்பு கிடையாது. யாருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு அம்பேத்கரியவாதி. இதுவரையில் எந்த அம்பேத்கரியவாதியும் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு வந்தாங்களான்னு எனக்கு தெரியல. தலை இதை இருக்கக்கூடிய பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் இவர் வந்து ஒரு அம்பேத்கரிஸ்ட், இவர் வந்து புத்த மதத்தை தழுவியவர். அவரு அவங்க குடும்பம் எல்லாம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பட்டியல் இனத்தவர்கள் அது இருப்பாங்க. அதனால அவர் வந்து சொல்றாரு, நான் நான் என்னை பொறுத்த வரையில எனக்கு எந்த மதத்துக்கும் நான் விரோதி அல்ல, நான் செக்யூலர், நான் நான் வந்து மதச்சார்பின்மையை கடைபிடிப்பவன் அதை சொல்லி தெளிவுபடுத்துறாரு. அப்ப கூட அப்போ சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அதுல சொல்றாரு, அந்த பத்திரிகையில பார்த்தா அவரு என்னன்னா, எல்லா வினைக்கும் எதிர்வினை இருக்கும் என்பது நியூட்டன் தியரி அவர் சொல்றாரு. அப்படின்னா நியாயப்படுத்துறாருன்னு கருத்து. எல்லா வினைக்கும் எதிர்வினை இருக்கும், இது இந்த எதிர்வினை சமமாக இருக்கும், ஆனா இங்க கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படின்றாரு. நீங்க என்ன எதுக்காக பார்க்கணும்னா, இந்த செய்திகளை தொகுத்து சொல்லும் போது இதை தான் பார்க்கணும். இது நடந்த உடனே இப்ப ஆறாம் தேதி நடக்குது. நடந்து இந்த செய்தி நடந்த உடனே இந்த இந்த இதை வந்து நமக்கு நிறைய பேருக்கு என்னன்னா, செருப்பை தூக்கி அடிக்க முயற்சி செய் செருப்பை தூக்கி அடிச்சாருங்க. நீங்க வீடியோ வந்தாச்சு, பிபிசியில எழுதியிருக்கான், பிபிசியில. அதனால தூக்கி எறிஞ்சாங்க, மேலே படலை அது, அதாவது செருப்பு அந்த சேரனுடைய பக்கத்துல போய் பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அந்த நேரத்தில் இந்து பத்திரிகைகள் கூட வந்திருக்கு, சிவம் சிங் என்பவர் தன் வழக்கு ஏதோ மென்ஷன் பண்றாரு, அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்றான், he was ரேட்டில்டுன்னு போடுறான். ஆனால் தலைமை நீதிபதி ரேட்டில் ஆகல. அவர் சொல்றாரு அது கடக்கட்டும், நீங்க வழக்கு நடத்துங்கன்ட்டார்.
ஆக்சுவலி அது வந்து உண்மையில வந்து அவருடைய தலைமை நீதிபதியினுடைய உயர்ந்த பண்பை காமிக்குது. அது மட்டும் இல்லை, இது அவர் ரிஜிஸ்டர் அவங்க இப்போ புகார் பதிவு செய்யணும், வழக்கமாக புகார் பதிவு செய்யணும். அது அதையும் செய்ய வேண்டான்ட்டார். அதுக்குள்ள அடுத்ததெல்லாம் வரலாம். இதுல என்னன்னா, இதுல அவர் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டான்னா கூட காவல்துறை ஏன் வழக்கு பதிவு செய்யலன்றதான் கேள்வி. இப்போ ஐயா கூட கூட பேசியிருந்தேன், உங்களுக்கே தெரியும், ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ் இது. யாருன்னா காவல்துறை இங்கே கூட வழக்கறிஞர் கூட சொல்லலாம். என்ன இது வந்து ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ். இதை இப்படி ஒரு நடக்கும்போது இதில் சம்பந்தப்பட்டவர் வந்து பெருந்தன்மையாக விட்டுட்டா கூட, சப்போஸ் மகாத்மா காந்தி உயிர் போச்சுட்டார்னு வச்சுங்க, சொல்வார் கோட்சே பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்ட்டு. கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இல்லையா? அதாவது இந்த குற்றம் இருக்கு பாருங்க, பாலியல் வன்கொடுமை அல்லது கொலை, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க சம்பந்தப்பட்டவங்களே கூட புகார் கொடுக்காட்டி கூட இது குற்றவியல் வழக்காக பதிவு செய்யப்படணும். சப்போஸ் நான் நினைக்கிறேன் வேண்டாம், எங்க வீ- ஒரு கொலை நடக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டான்ற, இதனால எனக்கு மீண்டும் பாதிப்பு வரலாம், அல்லது எனக்கு அவங்க பணம் கொடுத்து சரி பண்றான் அப்படின்னு இருக்கலாம். அதல்ல காரணம். இதுல இந்த வழக்கு பதிவே பண்ணப்படலை. காவல்துறையில் அவரை கூட்டு போயிட்டு ஒரு மூன்று மணி நேரம் விசாரிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டீ காஃபி பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்து என்ன அமிச்சாங்கன்றாரு. அவருக்கு ஒரு எந்த வழக்குமே அவர் பேரில் பதிவு செய்யப்படவே இல்லை. வழக்கு பதிவு செய்யணும் தான் சொல்றேன், சிறையில் கூட அடைக்கணும் இல்லை, விசாரித்து தண்டனை கொடுக்கட்டும் என்னன்றத. அந்த ப்ராசஸே இதுக்கு நடக்கல. இதுல ஒயரோட சித்தார்த்த வரதராஜன் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தார், அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதையே ரிவர்ஸ்ல பாருங்க, இதுலயே ரிவர்ஸ்ல ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீதிபதி சந்திரசூட் தலைமை நீதிபதியின் பேர்ல செருப்பை தூக்கி வீசெறிகிறான். நீங்கள் பாபர் மசூதி தீர்ப்பில் நீ இப்படிதான் எழுதியிருக்க தப்பா அப்படின்ட்டு. என்ன நடந்திருக்கும்? நான் அதை ரைட்டுன்னு நம்ம சொல்ல, அது சரியான வழிமுறை அல்ல. ஆனா என்ன நடந்திருக்கும்? உடனே இப்போ இப்போ இதுல மோடி கூட எட்டு மணி நேரம் ஆச்சு. எதுக்கு இதை கண்டித்து அவர் வந்து பதிவு போடுவதற்கு எட்டு மணி நேரம் ஆச்சு. மீதி யாரும் உள்துறை அமைச்சரோ அல்லது வேறு அமைச்சர்களோ வாயே திறக்கல. இன்னும் கேட்டா இன்று இந்த விடுதலையில தோழர் குமரேசன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, அதுல குடிச்சிருக்காரு. இந்த எட்டு மணி நேரம் பொறுத்து போட்ட மோடியுடைய பதிவு இருக்கு பாருங்க, அதை வழக்கமா ஒரு ஆயிரக்கணக்கானவங்க ரீட்வீட் பண்ணுவாங்க. இதை அப்படிலாம் பண்ணல, லட்சக்கணக்கானவங்க ரீட்வீட் பண்ணுவாங்க சங்கிகள். ஏன்னா அந்த டெக்னாலஜியில நம்மெல்லாம் அவனை அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியாது, காசு வச்சிருக்கா எல்லாம் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல வந்து எதுவுமே நடக்கல.
அப்போ இதுல இந்த செய்தி என்ன? நான் அப்போ இந்த இதை தான் நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். அதை இதை வந்து வரதராஜன், சித்தார்த் வரதராஜன் சொல்றதை தான் பார்க்கணும். அது இந்த நேரத்தில் இன்னும் கூட ஒன்று சொல்றேங்க. நம்ம கட்சி இருக்கார் பாருங்க, இங்கே கூட தலைமை நீதிபதியாக இருந்து அங்கே போனார். அவர் பாருங்க, அவங்க சொல்றாரு எரிஞ்சது தப்பு, ஆனால் கவாய் பேசுறது தப்பா. என்ன பார்த்தீங்களா? இல்லை கவாய் என்ன பேசிட்டாரு? அதாவது விஷமன்றது இதுதான் விஷமம். ஏன்னா மக ஏன் உங்களுக்கு அந்த தகவல் சொல்லணுன்றதுக்காக நான் ஒரு பேட்டியில் சொன்னேன். கட்ஜு அவர்கள் இங்கிருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவதற்கு அவசர சட்டம் போடுறாரு. உங்களுக்கு தெரியும், அவசர சட்டத்துக்கு வாழ்க்கை ஆறு மாசம். உடனேங்க அவங்க நேராக இங்கே ஹைகோர்ட்டுக்கெல்லாம் வர மாட்டாங்க, நேராக சுப்ரீம் கோர்ட் தான் போவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை வாங்கிடுறாங்க. அந்த சட்டம் வந்து அதோட செத்து போகுது. அப்புறம் அரசாணை தான் இருக்கு. அந்த சட்டத்துக்கு தடை கொடுத்ததுல ஒருத்தர் இவர் யாரு? கட்ஜு. அதுக்காக தான் அவர் என்ன சொல்றாரு, என்னங்க சொல்லணும் இதுல, என்ன சொல்லணும்? இதை கண்டிக்கிறேன்னு சொல்லணும். இதுல கண்டிக்கிறேன்ற ஒரு வார்த்தை, ஒரு லைனு. ஆனால் கவாய் பேரில் வரிசை அஞ்சு லைனு கட்ஜுனுடைய அறிக்கையில். இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்க வேண்டாம், அதுக்கு வழக்குக்கு சம்பந்தம் இல்லாதது. இவர் இங்க இருக்கிறப்போ நான் நான் லாயரா இருந்தேன். இவர் கோர்ட்ல இவரை கேட்டு பாருங்க, அவர் கோர்ட்ல பேசுறது தான் அதிகமா இருக்கு சட்டத்தை விட. அது எல்லாருக்குமே இங்க ஒரு மனுஷன்னா இது நடக்க என்ன கேட்டார், அது கூட தப்பா சொல்ல. ஏன்னா இதை கண்டிக்கிறதுல கூட அவங்க கிட்ட ஒரு நேர்மை இல்லைன்னு பாக்குறேன் இந்த இந்த விஷயத்துல. எனவே தான் இதுல வந்து இந்த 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 விஷயத்தை வந்து அவருக்கு சீஃப் ஜஸ்டிஸ் வந்து புறந்தள்ளி விட்டு போனாலும் நாம் சொல்லணும் அப்படின்றதுல இது ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு என்னன்னா இங்கெல்லாம் சொன்னாங்க. இதுக்கான காரணம் என்ன? இது இப்படி நினைச்சு பாருங்களேன். முப்பத்தி நாலு பேர் ஹைகோர்ட் அங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க. அதுல ஒரு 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 பத்து பேர் இல்லை, அவங்களுடைய இருபத்தி ரெண்டு சதவீதம், பாஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து எஸ்சி எஸ்டி ஜட்ஜ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது நடக்குமா? அது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இந்த இந்த தகவலை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சொல்லணும். இன்றைய தேதி வரையில மொத்தம் பட்டியல் இனத்தவர்கள் நீதிபதி ஆனது கவாய் உட்பட ஏழு பேர். இந்த நேரத்தில் போய் தலையை கவுண்ட் பண்ணா ஒரே நேரத்திலேயே முப்பத்தி நாலு பேர்ல பத்து பதினஞ்சு பேர் பிராமணர் இருப்பாங்க, ஒரு அஞ்சு ஆறு பேர் வைசியாஸ். அத வைசியாஸ்னா அந்த மார்வாடிஸ், இந்த வடக்க இருக்கக்கூடிய பனியாஸ் பனியாஸ் இருப்பாங்க. இது வந்து பண்ணி உத்தரவு போட்டாரே, எதை சிபிஐ விசாரிக்கிட்டு. நான் அவர் உண்மையில சிபிஐ விசாரணை போட்டா கூட தப்பு இல்லை, எனக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனா இங்க வக்கீல்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, ஒரு வழக்கு வருதுன்னா மெயின் பிளேயரும் இன்ட்ரி பிளேயரும் ஒன்னா இருந்தா அன்னைக்கே கொடுக்க மாட்டாங்க. உன்னை நம்ம வக்கீல் சொல்லுவார், சார் அதே பிளேயர் எப்படி கொடுத்துருக்கு, அப்புறம் ரிட்ல என்ன இருக்கு, கேட்டுட்டு தானே கொடுக்கணும். எதிரியை கேட்டு இங்க இருக்கக்கூடிய நீதிபதி செந்தில்குமார் கேட்காம கொடுத்தாருன்னு சொல்றாரு, ஆனா அவர் கொடுக்கிறார். அது வேற. அவர் தான் இந்த இவிஎஸ் ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தவர், இவிஎஸ் தீர்ப்பையும் வழங்கியவர் வச்சுங்களேன். நான் எதுக்காக நான் சொல்றேன்னா, எண்ணிக்கை முக்கியமானது. அவங்க இது வரைக்குமே ஏழு பேர் தான் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இன்றைய வரையிலே எஸ்சி எஸ்டி ஒரே ஒரு ஆள் தான், பத்து சதவீதம் இருக்கக்கூடிய எஸ்டி ஒரே ஆள் தான். பிசி நிலைமை இதே தான், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட அதான். பெண்கள் நிலைமை இன்னைக்கு அடுத்த அவர் உச்சி அடுத்த அவர் சீஃப் ஜஸ்டிஸா வர போறாரு. அவர் சொல்றாரு, ஒரு மனு போடுறாங்க, வக்கீல்கள்லாம் மனு போடுறாங்க, பெண் வக்கீல்லாம், எங்களுக்கு சேம்பர் அலாட்மெண்ட்ல எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்க, எங்களுக்கு ஒதுக்கீடு கொடுங்க. பெண்கள் தான் இப்ப முன்னேறிட்டீங்களே அவர் சொல்றாரு. இல்லைங்க, தயவு செய்து பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு இல்லையா லைவ்ல அவளை பாருங்க, பெண்கள் தான் முன்னேறிட்டீங்களே நீங்க. இன்னைக்கு ஜுடிஷியரியில எங்க சபார்டினேட் ஜுடிஷியரி, அது கூட எங்க தமிழ்நாட்டில் கேரளாவில், வடக்கே கிடையாது. இங்க இருநூத்தி முப்பத்தஞ்சு பேர் இப்போ எடுத்தாங்க டிஸ்ட்ரிக்ட் முன்சிப், அதுல நூத்தி நாற்பது பேர் பெண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேரளாவில். இதுதான் இன்னைக்கு இருக்கு அந்த எண்ணிக்கையில. அத அவர் சொல்றாரு. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல நாகரத்னம்மா இப்போ அவங்க கடைசியா ஒருத்தரை பஞ்சா பாஞ்சோலியை எலிவேட் பண்ணாங்க பாருங்க, குஜராத்ல இருந்து எலிவேட் பண்ணப்ப அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கான காரணமே, இவங்களுக்கு சீனியரா இருக்கக்கூடிய மூணு பெண் நீதிபதிகள்ல ஒருத்தரை கூட நீங்க பிறகு எலிவேட் பண்ணலன்ட்டு. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரே பெண் நீதிபதி தான் இருக்காங்க. அது தெரியல யாருக்கு, இப்ப இருக்கக்கூடிய நீதிபதி சூரியகாந்த் அவர்களுக்கு. இவங்கெல்லாம் எப்படி பாருங்க, பெண்கள் உரிமைக்காக என்ன நினைக்க நடக்கிறீங்க நீங்க? நீங்க நமக்கு அதை பார்த்த உடனே நமக்கு தோணுது, ரொம்ப டிஸ்மிஸ் பண்றதுக்கு போயிட்டு சரி நோட்டீஸ் ஆர்டர் பண்றாராம். கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பெண்களுக்கும் ஆண்களும் சமமாக இருக்காங்க என்று சொல்லிக்கிட்டா கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. உச்ச நீதிமன்றத்தில் அந்த அம்மா ஒண்ணுதான் இருக்கு, பாஞ்சோலி இருக்காங்கல்ல. இன்னைக்கு குஜராத்தில் இருந்து உச்ச நீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் இருக்காங்க. குஜராத் ஜட்ஜோட ஹைகோர்ட் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் ஐம்பது, தமிழ்நாட்டோட சாங்ஷன் ஸ்ட்ரென்த் சென்னை இங்க தமிழ்நாட்டுக்கு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சுக்கு இப்பதான் ரெண்டு. அவங்க எப்பவுமே ரெண்டு மூணு இருக்காங்க, மூணு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான் இருந்தாங்க. இப்போ மகாதேவன் போறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான், சுந்தரேஷ் போறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான், அதுக்கு முன்னாடி ராமசுப்பிரமணியம் ஒருத்தர் தான், அதுக்கு முன்னாடி பானுமதி ஒருத்தர் தான். ஆனா அவங்க மூணு பேரு, அதுலயும் மூணு பேர்லயும் பர்திவாலா அடுத்து சீப் ஆவார்.
பர்திவாலாவுக்கு ஆன ஒரு வருஷத்துல இந்த பாஞ்சோலி ஆவார் சீஃப் ஜஸ்டிஸா. அதுவும் அவங்களாம் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு இருப்பாங்க. எப்படி குஜராத்ல இருந்து நீங்க அம்பானி அதானி மட்டும் இல்ல, நீங்க நீங்க அவர்கள் தான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இவங்க இது பண்றாங்க. பாத்தீங்கன்னா மும்பையில ஏர்போர்ட் திறக்கிறாங்க. யாருக்குன்னா அதானிக்கு தான் கொடுக்குறாங்க. திருவனந்தபுரம் ஏர்போர்ட் அதானிக்கு தான் தராங்க. நம்ம ஊர்ல பரந்தூர் ஏர்போர்ட் வந்தால் அவங்க தான் தருவோம். இன்னைக்கு காட்டுப்பள்ளியில ஆறாயிரம் ஏக்கர் கொடுத்துருக்கு அதானிக்கு. இதெல்லாம் நான் என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான காரணம். அதை இப்போ இன்னைக்கு ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த நீதிபதிகள் அங்கே கணிசமாக இருந்தால், பட்டியல் இனத்தை பழங்குடியை சேர்ந்தவர்கள் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள் இருந்திருந்தா அங்க இருக்கக்கூடிய எதிர்விளைவு வேறு மாதிரி இருக்கும். அப்படி என்பதுதான் நான் முக்கியமாக இங்க பதிவு செய்யணும். இன்னைக்கு ஒரு இதை இது இந்த இது இல்லைங்க, இது இது இல்லாமல் இன்னொன்னு ஒரு நம்ம குமாரதேவன் சொன்னார், அந்த அந்த சீட்டு நீங்க சீஃப் ஜஸ்டிஸும் பேர்ல நீங்க அடிச்ச மாதிரி எல்லாரும் அடிங்கன்ட்டு துக்கல, அதான் பொருள் அதுக்கு. அது படிச்சு காமிங்கண்ணா உங்களுக்கு. அதுல அந்த செய்தி என்ன இருக்குன்னா, இதை பாருங்க, அவனுக்கு ரோஷம் இருக்கு. சனாதம் அவன் என்ன சொல்லி அடி அடிச்சான்னா, அவன் என்ன சொல்லி அடிச்சான்னாங்க, அவன் தூக்கி எறிகிறான்ல, என்ன அடிச்சான்னா, சனாதான தர்மத்துக்கு இப்படி ஒரு இழுக்கு ஏற்பட்டு விட்டது, அதை துடைப்பதற்காக நான் அதை காத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், பொறுமையா இருக்க மாட்டேன்னா தூக்கி எறிகிறான். சனாதானத்துக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு இழுக்காக அதை தூக்கி எறிகிறான். இதை இதை காமிக்கிறாரு, இதை இதை தூக்கி எறிகிறான். என்னென்ன அதை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம தான் ஜெயிப்போமா? எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அதுக்கு பதில் ஐயா நம்ம ஆசிரியர் ஸ்டாலின், ஆ ராசா, உதயநிதி இருக்காங்க. சனாதானத்துக்கு எதிராக பேசின சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மேலேயே வடநாட்டில் செருப்பு வீசுறாங்க. சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா? இங்கே ஒரு இந்துவுக்கு கூட அப்படி ரோஷம் வரலையே, அப்ப நாம தான் ஜெயிக்கணும். அப்ப என்ன சொல்றாரு? அவனுக்கு அவனுடைய ரோஷம் சரியானதான். யாரு தூக்கி எறிஞ்சவனுடைய ரோஷம் சரியானதுன்ட்டு எழுதுறான். வேற என்ன இதுக்கு பொருள்? இங்க இங்க இருக்கக்கூடிய உதயநிதி இப்படி பேசுறதுக்கு நீங்களே பாருங்க. அதை தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விடுதலையில கூட தோழர் குமரேசன் எழுதிய கட்டுரையில சனாதானம்னா என்னன்னு எழுதுறாரு. ஆனா வடக்க சனாதானம்னா அவனுக்கு புரியல, எனக்கு புரியல என்னன்ட்டு. சனாதானம் என்றால் வர்ணாசிரமம், ஜாதி அமைப்பு, இதை அப்படியே தொடர்வது என்பதுதான் பொருள். அப்படி அழிக்க முடியாதது, இருப்பதை அழிக்க முடியாததுன்றதுதான் பொருளுங்க, எட்டர்னல் அப்படின்றத. அப்போ இதை வந்து இதை துக்ளக்ல சொல்றேன், அதை வந்து நீங்க வந்து சரியான்ட்டு.
அப்போ இந்த இது இது இதை கண்டிக்கிறதுல முக்கியமான இதை வந்து பார்க்கறது, இதை இதை இதில் வந்து இது இது மாதிரியான கூட்டங்கள் இருக்குல்ல, இதில் நம்முடைய கோரிக்கை என்னவா இருக்கணும்னா தொடர்ந்து வந்து நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்றது தான் இருக்கணும். அதுதான் இதுக்கான சரியான தீர்வாக இருக்க முடியும். இன்னும் ரெண்டு இன்னொரு ரெண்டு செய்திகளை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னா, தூக்கி எறிஞ்சான் பாருங்க. என்னை பொறுத்தவரை தூக்கி எறிந்தவன் ஒரு கோட்ஸே. ஏன் கோட்ஸேன்னு சொல்றேன்னா, சுட்டதை சுட்டாங்க மகாத்மா காந்திய. சுட்டதுக்கு அப்புறம் ட்ரையல் நடக்குது. விசாரணையில் கோட்ஸே என்ன சொன்னான், நான் சுட்டது சரி. நிறைய பாருங்க, குற்றம் செய்வான். குற்றம் செஞ்சுட்டு கேஸ் நடத்துறப்ப அவன் என்ன பண்ணுவான்னா ரெப்பெண்ட் ஆவான், அவன் திருந்துவான், சொல்லுவான் கோபத்தில் பண்ணிட்டேன் தவறு. கோட்ஸே சொன்னா இல்லை, நான் அவரை வேண்டுமென்றுதான் சுட்டேன், ஏனென்றால் அவர் அவர் வந்து இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் நான் சுட்டேன், முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அதனுடைய உரைக்கு நீண்ட ஒரு அவனுடைய எழுத்து மூலமாகவே கொடுக்குறான் கோர்ட்டில், அது ஒரு ஆவணமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த தூக்கி எறிஞ்சவன் சொல்றான், அது அவனை கேட்குறாங்க, ஏங்க இப்போ நீங்க வந்து இதுக்கு வருந்துறீங்களா? நான் வருந்தவில்லை, நான் மன்னிப்பு கேட்கவும் தயாராக இல்லை. இதாங்க, அதனால தான் அவனை கோட்ஸேன்ற. அவன் குறைஞ்சபட்சம் அந்த நேரத்தில் அதை பண்ணிட்டு அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு கூட சொல்ல தயாராக இல்லை. ஆனால் அவர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து பெரிய மனதாக போறாரு. ஆனால் இவனை பொறுத்தவரை வந்து அவன் ஒரு கோட்சேவாக இருக்கிறான். கோட்சேவை எதிர்த்த இதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனாதானத்துக்கு ஆதரவாக அவன் சொல்றான். நீங்க அங்க வடநாட்டில் அவனுக்கு ரோஷம் இருக்கு, இங்க வந்து உதயநிதி பேசுனா இல்லை நம்ம நம்ம ஊர்ல இங்க என்னன்னா உதயநிதி மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாரும் பேசுறோம். யாரு சனாதானத்தை எதிர்த்து பேசாதவங்க நம்ம ஊர்ல என்ன பண்றாங்களா? ஏன்னா இது வந்து சர்வசாதாரணமான விஷயம். நம்ம ஊர்ல காங்கிரஸ்காரங்க கூட பேசுவான். என்ன கேட்ட சமயத்துல சங்கிங்க கூட்டத்தில் கூட பேச பேசிடுவாங்க. ஏன்னா தெரியாம பேசிடுவான். நம்ம ஊர்ல ஏன்னா சாதி எதிர்ப்பு இதெல்லாம் வந்து சுயமரியாதை எல்லாம் இருக்கும்போது அவன் வந்தாலும் வந்துடும், அதனுடைய பொருள் அதுதான். அப்போ அவன் இவர் இவர் சொல்றாரு, குருமூர்த்தி என்ன சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் ரோஷம் இருக்கு, இங்க தமிழ்நாட்டில் சனாதானத்தை எதிர்த்து பேசுறாங்க, ரோஷம் இல்லை, நீங்களே செருப்பெடுத்து அடிங்கன்றார். என்னப்பா அதாவது என்ன இது, இதப்போ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மெசேஜாக பார்க்கணும். இந்த நான் சொன்ன இந்த செய்திகள்லாம் இருக்கு பாருங்க, தொடர்ந்து பல செய்திகளை சொல்லியிருக்கேன். யாரு இதில் என்ன ஒரு துஷார் மேத்தா என்ன சொன்னாரு இந்த செய்தி வந்தபோது, மோடி எட்டு மணி நேரம் பொறுத்து போட்டாரு, மற்ற மந்திரிகள் வினையாற்றவே இல்லை, மோடியினுடைய ட்விட்டருக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து அதை எஸ் அதை ரீட்வீட் பண்ணும்போது இதற்கு யாருமே ட்வீட் பண்ணல, இவர் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இல்லை.
இது இதெல்லாம் வந்து காவல்துறை அவர் பேரில் வழக்கு போட தயாராக இல்லை. இதுவரையில் எந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், இதை பொறுத்த வரைக்கும் நம்மள கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரை அதை அந்த அந்த வழக்கமாக வந்து அதில் வேண்டான்னு சொல்றோம். இந்த இதை சொல்றது இல்லை. என்னன்னா நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிப்பதற்கான உரிமை இருக்கு பாருங்க, அதில் தலையிட்டு கண்டெம்ட் எடுக்கிறது தான் வேண்டாம். நீதிமன்றத்துக்குள்ள பூந்து ஒருத்தன் செருப்பெடுத்து அடிக்கிறான், ஒருத்தன் வந்து உள்ள போராட்டம் நடத்துறான், பண்டில புடுங்குறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு சொல்ல, அதுக்கு அது கரெக்டு தான், அது கண்டெம்ட்டுக்குள் தான் வரும். ஆனால் இவர் வேண்டான்னாலும் கூட அதுக்கு யார் அனுமதி தரணும்? அட்டார்னி ஜெனரல் தரணும். தருவாங்களா அப்படின்னு தெரியல, போட்டிருக்காங்க. எனவே இந்த இதை இது இந்த செய்தியில நமக்கு நமக்கு மீண்டும் மீண்டும் வருவது இந்த இந்த நேரத்தில் நம்ம உரிய எண்ணிக்கையில் இருந்தால் இங்கே ஏன் நம்ம சனாதனத்தை எதிர்த்து பேச முடியுது? நாம மெஜாரிட்டி, யாரு சனாதனத்தை எதிர்க்கிறவன் மெஜாரிட்டி தமிழ்நாட்டில். என்ன கேட்டீங்கன்னா பட்டை கூட போட்டிருப்பான், நாமம் போட்டிருப்பான், கொட்டை கட்டிக்கிட்டு இருப்பான், எல்லாம் இருக்கலாம். ஆனால் சனாதனத்தை எதிர்ப்பான். ஏன்னா சனாதானம் என்பது சாதியம், சனாதானம் என்பது வர்ணாசிரமம். எனவே அதை எதிர்ப்பான்றதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அங்கே என்ன சொல்றான்னா அதுதான் வேணும், இங்கே இருக்கக்கூடிய அந்த சனாதானம் வேணும் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த நேரத்தில் நாம் வந்து தொடர்ந்து இங்கே உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மற்ற அனைத்து பதவிகளிலும் இன்னும் கூட இப்படி உரிய அளவிலே பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பெண்கள், பேக்வர்ட் கிளாஸ், மைனாரிட்டிஸ், மைனாரிட்டிஸும் கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் முஸ்லீம்ல, ஒரே ஒருத்தர் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி மூணு பேர், அவங்களும் பதினாலு பர்சன்ட் இருக்காங்க மக்கள் தொகையில் முஸ்லீம்ஸ். ஆனால் அவங்கள கூட ஒரே ஒருத்தர் தான். எனவே இதை வந்து இந்த நேரத்தில் இந்த விவாதத்தில் நாம் இதை கண்டிப்பதுடன் நம்ம ஒவ்வொரு முறையும் அவர் சொன்னார், பாலகிருஷ்ணன் தப்ப அதுக்கான முயற்சி எடுத்தாருன்ட்டு, நாராயணன் பிரசிடென்ட் அந்த முயற்சி எடுத்தார். இப்போ இவரும் இதை முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் மட்டும் இல்லை, இதை அழுத்தம் கொடுத்தால் ஒழிய உரிய எண்ணிக்கையில் வரல. இப்ப பாருங்களேன், சூரியகாந்த் வந்து பெண்களுக்கு எதையும் சொல்லாதப்ப அடுத்து எத்தனை பெண்களை உச்ச நீதிமன்றத்தை கொண்டு வர போறாங்க? ஏன் அந்த அம்மா தெளிவா சொல்லுச்சு, Nagarathna she is in collegium, காலேஜியத்தில் அவங்க நோட் போடுறாங்க. எனவே இதெல்லாம் இன்னைக்கு விவாதிக்கக்கூடியதாக இந்த நேரத்தில் வருவதும் இதை கண்டிப்பதும் உறுதியாக கண்டிப்பதும் அவர் பேர் நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்கிறோம். தலைமை நீதிபதி சொன்னாலும் தலைமை நீதிபதியை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு பெரியார் தான் பண்ணுவார். அவர் பேர்ல செருப்பு தூக்கி அடிச்சானே சொல்லுவார், போய் போலீஸ் கம்ப்ளைண்டா கொடுப்பாரு. அவர் சொல்ற மாதிரி அந்த இன்னொரு செருப்பையும் கொடுன்ற வழக்கமான இதுதான். இவர் இவரும் அதை விட்டுட்டு போங்கப்பான்ட்டாரு. தொடர்ந்தே இது மாதிரி அதே மாதிரி இன்னொன்று கூட சொன்னாங்க பாருங்க, அவர் பதவியேற்ற உடனே முதல் முறையாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிட்டு மகாராஷ்டிரா போறாரு. அங்க எந்த காவல்துறை அந்த அந்த உயரதிக புரோட்டோகால் படி வர வேண்டிய யாருமே வரல. அதை கேட்கிறாங்க.
இக்னோர் பண்ணுங்கன்ட்டார். அது அவருடைய பெரிய மனசு. ஆனால் நாம் இக்னோர் பண்ணக்கூடாது. நாம இதை சொல்லணும். டே ஏன்டா வரல, அவர் பட்டியலினன்ற தொட்டு வரலையா நீ? இல்லை நாட்டுக்கு என்ன வேற ஒரு ஆள் சீஃப் ஜஸ்டிஸா போனா முன்னாடியே போய் நிப்பல்ல. அப்ப கொழுப்பு அப்படின்னா உனக்கு சாதிய உணர்வு தலையில ஏறி இருக்கு. அதனால புரோட்டோகால் கூட பார்க்க நீ தயாரா இல்லை. நீ கோயிலுக்குள்ள விடுறது இல்ல, இதையே உன்னால ஏத்துக்க முடியல. இவன் போய் சீஃப் ஜஸ்டிஸா உட்காந்துருக்கான் அப்படின்றது ஏத்துக்க முடியாம தான் அதனுடைய வெளி அதனுடைய எதிர்விளைவு தான் இது இதை செய்வது. எனவே நாம் வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த கண்டனத்தை உறுதியாக பதிவு செய்வோம். இதை இந்த இதை இந்த தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி இந்த எழுத்துறதுக்கு என்னமோ எதிர்வினை கூட இதுக்கும் ஆற்றணும். இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுடா அப்படின்றத நம்ம தெளிவாக இதை சொல்லணும். நீ வந்து இதையும் அதையும் வந்து சொல்ற, நீ வந்து இதை வன்முறையை தூண்டுகிறாய். இது வன்முறையில தூண்டுற. வடநாட்டில் அடிச்சதுக்கு வந்து ரோஷம் இருக்குன்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு ரோடு அப்படின்னா இங்க இருக்கவனுக்கு ரோஷம் இல்லை அப்படின்னு சொல்றேன். அப்போ இந்த தகவல் இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தை வந்து இதை இந்த கூட்டிய திராவிடர் கழகத்திற்கு இதை இந்த எதிர்ப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த எந்த சுணக்கமும் இல்லை. இதை கண் நிச்சயமாக நம்ம கண்டிக்கிறோம், அதை கண்டிப்போம். நன்றி, வணக்கம்.